கதை பிரியர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கு இன்டர்நெட் உலகம் இந்த உலகத்தை தன் உள்ளங்கையில் கொண்டு வந்துவிட்டது. அதில் பயனுள்ள பல பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் கையளவு போனில் நம்மை கட்டி போட்டுவிட்டது. ஆனால் இதெல்லாம் இல்லாத ஒரு உலகம் ஒன்று நம் முன்னோர்கள் காலத்தில் இருந்தது. அது பல நூற்றாண்டுகளுக்கு முந்தைய காலம். அன்று அவர்கள் பொழுதுபோக்கே திருவிழாக்களும் ஆங்காங்கே கூட்டமாக கூடி விளையாடுவதும் கதை பேசுவதும் தான். பழங்கால விளையாட்டுகள் இன்று வழக்கொழிந்து போய்விட்டன. அதுபோல் பழங்கால தமிழர் கூறிய கதைகளும் வழக்கொழியும் நிலையில் இருக்கிறது. அப்படிப்பட்ட கதைகளை தொடர்ந்து தர முயற்சிக்கிறோம். முயற்சிக்கு ஆதரவளியுங்கள். மனிதன் நோய்வாய்ப்படுவது இயல்பு. ஆனால் அவனுக்கு வந்த நோயை விட அந்த நோயை குறித்த பயம்தான் அவனை பலவீனமாக்கி சில நேரங்களில் உயிரையும் கொடுக்கின்றது. அதை குறித்த பழந்தமிழரின் ஒரு பழம் கதையை கேட்போம். குமரன்குடி ஒரு விவசாய கிராமம். கிராம மக்கள் அனைவரும் விவசாய வேலை பார்த்துதான் உயிர் பிழைத்துக் கொண்டு இருந்தார்கள். ஆண்களும் பெண்களும் காலையில் வேலைக்கு கிளம்பி விடுவார்கள். மத்தியான வேளைக்கு சாப்பிட பழைய சோறு எடுத்துச் சென்று மத்தியானம் ஏதாவது மர நிழலில் அமர்ந்து கொண்டு பழைய சோற்றை வெங்காயம் பச்சை மிளகாய் கடித்து சாப்பிடுவார்கள். இதுதான் அவர்கள் வாழ்க்கை. அப்படித்தான் அன்றைக்கு குமரனும் நண்பர்களும் மரநிழலில் அமர்ந்து மத்தியானம் பழைய கஞ்சி சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஒருவன் குமரனிடம் சொன்னான், குமரா, உன் வாயில் பல்லியின் வால் என்று. அதற்குள் குமரன் கஞ்சியை முழுங்கிவிட்டான். பல்லியின் வால் குமரன் வயிற்றிற்குள் சென்று விட்டது. ஒருவன் சொன்னான், அது பல்லியின் வால் மட்டும்தான் என்று. மற்றொருவன், இல்லை, அது முழு பல்லி என்று. இன்னொருவன், அது பல்லி இல்லை, சிறிய குச்சிதான் என்று சொன்னான். பல்லி விஷம் பயங்கரமானது என்று மற்றொருவன் சொல்ல பயந்து போன குமரன் வாயில் விரலை விட்டு வாந்தி எடுக்க முயற்சித்தான். வாந்தி வரவில்லை. வீட்டுக்கு வந்த குமரன் மனைவியிடம் பல்லியை விழுங்கிவிட்டதை சொல்லி சோர்வுடன் படுத்துவிட்டான். அதற்குள் குமரன் பல்லியை விழுங்கிவிட்ட செய்தி கிராமத்தில் பரவிவிட்டது. பின் துக்கம் விசாரிக்க வந்த பக்கத்து வீட்டு பாட்டி விழுங்கின பல்லியை வெளியே எடுத்துவிட்டால் விஷம் போய்விடும் என்று ஆலோசனை கூறினாள். அதன் பிறகு பக்கத்து கிராமத்து நாட்டு வைத்தியரிடம் குமரனை அழைத்து சென்றார்கள். அவர் ஏதேதோ மருந்து கொடுத்தும் வாந்தி வந்ததே தவிர பல்லி வெளியே வரவில்லை. இதனால் வேதனையும் மன உளைச்சலுக்கும் ஆளான குமரன் வேலைக்கு போகாமல் வீட்டிலேயே படுக்கத் தொடங்கினான். ஒழுங்கா சாப்பிடாமல் கை கால் எல்லாம் நடுங்கத் தொடங்கியது. இதனால் மரண பயம் குமரனுக்கு வந்தது. ஏகப்பட்ட ஊர்களுக்கு சென்று ஏகப்பட்ட வைத்தியர்களிடம் வைத்தியம் பார்த்தோம். குமரனுக்கு நோய் தீரவில்லை. நான் செத்துப்போய் விடுவேன் என்று மனைவியிடம் சொல்லி அழத் தொடங்கினான் குமரன். குமரனை பார்க்க வெளியிலிருந்து வந்த ஒருவன், எங்கள் ஊரில் ஒரு வைத்தியர் இருக்கிறார். அவர் கிட்ட போனால் தீராத நோயையும் தீர்த்து விடுவார் என்று சொல்ல அவனை நம்பி அவனுடன் அந்த ஊருக்கு போனான் குமரன். தனக்கு முன்னால் அமர்ந்திருந்த குமரனிடம் விபரத்தை கேட்டார் வைத்தியர். அவருடைய அனுபவத்தில் குமரனுக்கு இப்பொழுது பிரச்சனை பல்லி அல்ல, பல்லியை குறித்த பயமே என்று நன்றாக புரிந்து கொண்டார். பின்பு அவர் குமரனிடம், பல்லியில் பலரகம் இருக்கிறது. சில பல்லிகள் உடனே விஷம் பாய்ந்து ஆட்கள் இறந்து விடுவார்கள். சில பல்லிகள் வயிற்றில் ஜீரணமாகாமல் இருந்து ஆளை கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் கொல்லும். நீ சாப்பிட்ட பல்லி இரண்டாம் ரகம். ஜீரணம் ஆகாமல் உன் வயிற்றில் இருக்கிற இந்த பல்லியை வெளியே எடுத்துவிட்டால் உன் வியாதி குணமாகிவிடும் என்று சொல்லி வீட்டுக்கு உள்ளே போனார் வைத்தியர். வீட்டுக்குள்ளே சென்றவர் ஒரு சிறிய பானையை எடுத்தார். அதன் பின் சுவரில் தேடி ஒரு பல்லியை பிடித்து அந்த பானையில் போட்டார். பின்பு தோட்டத்திற்கு சென்று கொஞ்சம் பச்சிலைகளை பறித்து அவர்களுக்கு முன்னாலே அடுப்பை மூட்டி அந்த பச்சிலைகளை வைத்து கசாயம் வைத்தார். பின் கசாயத்தை குமரிடம் குடிக்க சொன்னார். குமரனும் கசாயத்தை குடித்தான். கசாயம் வாந்தியை வரவழைக்கும். உன் வயிற்றில் பல்லி இருந்தால் அதுவும் வாந்தியோடு சேர்ந்து வெளியே வந்துவிடும் என்று சொன்னார். வைத்தியரை நம்பிக்கையுடன் பார்த்தான் குமரன். அப்புறம் வைத்தியர் அந்த சிறிய பானையை குமரிடம் கொண்டு வந்து அவன் முன்னால் வைத்து, வாந்தி வந்தால் இந்த பானையிலே வாந்தி எடு என்று சொன்னார். குமரனுக்கு வாந்தி வந்தது. வாந்தியை பானையில் எடுத்தான். வைத்தியர் ஒரு சிறிய குச்சியை பானையில் விட்டு ஒரு பல்லியை வெளியே எடுத்து தரையில் போட்டார். பின் வைத்தியர் குமரனை பார்த்து, நீ விழுங்கின பல்லி வெளியே வந்துவிட்டது. இனி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உன் உடம்பில் ஏதாவது விஷம் இருந்தால் இந்த மருந்து அந்த விஷத்தை முறித்து விடும் என்று சொல்லி ஒரு ஊட்டச்சத்து மருந்தை கொடுத்து குமரனை வீட்டுக்கு அனுப்பி வைத்தார் வைத்தியர். தன் வயிற்றில் இருந்த பல்லி வெளியே வந்ததுமே நம்பிக்கை பிறந்து விட்ட குமரன் இப்போது புத்துணர்ச்சியுடன் தன் ஊரை நோக்கி செல்லத் தொடங்கினான். நண்பர்களே, மனிதர்களை வியாதி கொல்வதை விட அந்த வியாதியை குறித்த மனோவியாதிதான் அதிக அளவில் மனிதர்களை கொல்கிறது என்று அன்றைக்கே நம் பழந்தமிழர்கள் இந்த கதையின் மூலம் நமக்கு சொல்லி சென்றிருக்கின்றார்கள்.